அரசு அரசு வணக்கம் உள்ளாட்சி செய்திகள் சரவணன் இந்தியா கட்டமைப்பு மிகவும் வலுப்பெற்றுள்ளதாகவும் மத்திய மின்னணு மற்றும் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் ராஜீவ் சந்திரசேகர் தகவல் கோவை சரவணம்பட்டி பகுதியில் உள்ள கல்வி கல்விக்குழுமம் சார்பில் எதிர்கால நகர்வு தொழில்நுட்ப மையம் என்னும் புதிய மையம் துவக்க விழா நடைபெற்றது கல்விக்குழும தலைவர் அசோக் சலம் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் மத்திய மின்னணு மற்றும் தகவல் தொழில்நுட்பத்துறை இணை அமைச்சர் ராஜேஷ் சந்திரசேகர் சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்ற மையத்தை துவக்கி வைத்தார் பின்னர் விழாவில் பேசிய அவர் இந்தியா தற்பொழுது புதிய இந்தியாவாக கடந்த பத்து ஆண்டுகளில் உருவெடுத்துள்ளதாகவும் தொழில்நுட்ப கட்டமைப்பு மிகவும் வலுப்பெற்றுள்ளதாகவும் குறிப்பிட்டார் பத்தாண்டுகளுக்கு முன்பு பின்தங்கியிருந்த இந்திய பொருளாதாரம் இன்று உலகிலேயே சிறந்த பொருளாதார நாடு என்ற அளவில் முன்னேறி உள்ளதாகவும் கூறியதுடன் உலக அளவில் ஐந்தாவது பொருளாதார வல்லரசாக உள்ள நிலையில் அடுத்த மூன்று ஆண்டுகளில் மூன்றாவது இடத்திற்கு முன்னேற வாய்ப்பு உள்ளதாகவும் நம்பிக்கை தெரிவித்தார் தொழில்நுட்ப வளர்ச்சி என்பது இன்றைய இளைஞர்கள் அரசியல் பிரதிநிதிகளாக மாறுவதற்கு முக்கிய வழிவகுப்பதாகவும் பாஜக தலைமையிலான மத்திய அரசின் சிறப்பான ஆட்சியே நாட்டின் தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு காரணம் என்றும் கூறிய அவர் கடந்த இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு வரை செல்போன்கள் சர்வதேச நாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்டு வந்த நிலையில் கடந்த பத்து ஆண்டுகளில் உள்நாட்டிலேயே பல செல்போன் தயாரிப்பு நிறுவனங்கள் உற்பத்தியை துவங்கியதன் அடிப்படையில் இன்று உலகிலேயே மிகப்பெரிய செல்போன்கள் ஏற்றுமதி செய்யும் நாடாக இந்தியா உருவெடுத்துள்ளதாகவும் சுட்டிக்காட்டினார் இதேபோல் மாணவர்களுக்கு ஏற்றுக்கல்வி என்பது பட்டங்களை மட்டுமே வழங்கும் ஆனால் கல்வியுடனான திறனையும் வளர்த்து கொண்டால் மட்டுமே வாழ்க்கையில் சாதிக்க முடியும் என்றும் அவர் அறிவுறுத்தினார் Are able to not just study but also get experience and employment opportunities and grow forward, grow forth uh, in terms of the various opportunities that are being created. My most important message today to the students, and they were the main target of that message, is that India has over the last 10 years transformed significantly, and the young Indians today are the luckiest generation of Indians in the history of independent India. In the coming 10 years, there will be huge opportunities for them if they study well, if they skill themselves, get the right amount of skills. The number of opportunities of jobs, the number of opportunities to create startups are limitless. This is a very different India. This is an energetic India. This is an India that used to be once upon a time fragile five. It used to be a country full of scams. This is now a country which is the top five economy of the world. And Modi has guaranteed that we will soon be the top three economies of the world, only behind USA and China. So, for the youth, if they work hard, if they study hard, and they get the best skills today while they are studying, they can create for themselves a future that will make themselves proud, their families proud, and most importantly, they can contribute to the future of a strong, developed Vixit Bharat. Sorry <laughs> for unrelated topic. We'll deal with it later. We are uh, very happy to have uh, received our uh, Honourable Minister of State for Skill Development and Entrepreneurship at uh, KGISL campus this uh, morning. He was very kind enough to understand the good work that we do on this campus which we always look at it as the perfect intersection of work, learning and technology. 7,000 people are working to various world-class companies, 365, 24 by 7, this campus is uh, delivering work to world-class companies. இதே கேம்பஸில் உள்ள ஏறாயிரம் பேர் படிக்கிறாங்க ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் இன்ஜினியரிங் போஸ்ட் கிராஜுவேட் ஸ்டடீஸ் எல்லாம் அவர் இந்த இது மாதிரி ஒரு கேம்பஸ் வந்து விசிட் பண்ணி எங்களுக்கெல்லாம் நிறைய இன்ஸ்பிரேஷன் கொடுத்து நிறைய கைடன்ஸும் கொடுத்துறாரு நாங்கள் பண்ணுறதையும் பார்த்துட்டு அடுத்த லெவல் என்ன பண்ணணும் அப்படின்ட்டு ரொம்ப எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ்க்கெல்லாம் நல்லா இன்றைக்கி இன்ஸ்பயர் பண்ணியிருக்காரு அண்ட் மோர் இம்பார்ட்டன்ட்லி அவர் இந்த இந்தியா வந்து எப்படி அடுத்த டென் இயர்ஸ் அடுத்த சென்ச்சுரியிலேயே வியர் வியோக்ட் ஹாவ் த பெஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டின்னு சொல்லியிருக்காரு அந்த இந்த அந்த ஒரு ஒரு இன்ஸ்பிரேஷன் அந்த விஷனில் நாங்கள் எல்லோரும் பாடுபடுவோம் அப்படின்னு சொல்லி அவருக்கும் வி ஹவ் கிவன் ஆர் பிளேஜ் வி தேங்க்யூ வெரி மச் ஃபார் யுவர் பிரசன் சார் தேங்க் யூ